Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே வரக்கூடிய ஜூன் மாசம் வரக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. So SI ஆக வேண்டும் என்ற கனவோடு காத்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க இணைவதற்கு. So siren test batch பத்தின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல நான் தெளிவா சொல்ல போறேன், கவனிச்சுக்கோங்க. So இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 7200400395 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அல்லது லாஸ்டா 398 நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்க் அண்ட் ஷெட்யூல்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நான் இந்த வீடியோ கீழேயும் இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நீங்க ஜாயின் பண்ணணும்ன்றதுக்கான ஜாயினிங் லிங்க்கும் வைக்கிறேன், நெக்ஸ்ட் ஷெட்யூல் லிங்க்கும் வைக்கிறேன். நீங்க கிளிக் பண்ணி பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், விருப்பப்பட்டா சேர்ந்துக்கலாம். சோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 1800 rupees. So already join பண்ணி எல்லாருமே இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூல முடிக்க போறாங்க. ஆக்சுவலா நான் சொல்லியிருக்கேன், இந்த சைரன் டெஸ்ட்ல ஒரு டெஸ்ட் இல்லைங்க ரெண்டு டெஸ்ட்னு சொல்லியிருந்தேன். சோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூல வந்து எல்லாருமே கம்ப்ளீட் பண்ண போறாங்க மே மாசம் எண்டுக்குள்ள. சோ ஜூன் மந்த் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்களுடைய செகண்ட் ஷெட்யூல் ஆஃப் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்போ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் எழுதுறதுக்கான கடைசி பொன்னான வாய்ப்பு. சோ இந்த வந்து இருக்கக்கூடிய 5 நாட்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட 10ஆம் தேதி வரையும் தான் உங்களுக்கு டைம் இருக்கு. இந்த மாசம் மே 10 வரையும் டைம் இருக்கு. சோ மே 10க்குள்ள அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, அட்மிஷன்ஸ் போட்டுக்கோங்க. சோ சைரன் டெஸ்ட் பேட்ச்ல மொத்தமா எத்தனை தேர்வு இருக்கு போற இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூல்ல 50 தேர்வுகள், ரெண்டாவது டெஸ்ட் ஷெட்யூல்ல எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு நான் லேட்டர் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். சோ இதுல நீங்க இப்ப ஜாயின் பண்ணலன்னா நீங்க ரெண்டாவது டெஸ்ட் ஷெட்யூல்ல என்ன வருதோ அந்த டெஸ்ட் மட்டும் தான் உங்களால அட்டன் பண்ண முடியும். உங்களால ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸை பிராக்டிஸ் பண்ண முடியாம போயிடும். ஓகேங்களா? சோ மொத்தமா இருக்கக்கூடிய தேர்வுகள் வந்து 50 தேர்வுகள். அந்த 50 தேர்வுகளுடைய ஸ்பிளிட் அப்ஸ் தான் கொடுத்திருக்கோம். சோ பாடவாரியான தேர்வுகள் 24, உளவியல் தேர்வுகள் மட்டும் 12 இருக்கும், திருப்புதல் தேர்வுகள் 4 இருக்கும், பாடவாரியாக முழு மாதிரி தேர்வுகள் ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்றது 5 இருக்கும், லாஸ்டா வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து ஒரு 5 இருக்கும். ஸோ டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல், ஒரு வேலைக்கு போறவங்களுக்கு கூட எளிமையா படிக்கிற வண்ணம் தான் நாங்க கொடுத்துருப்போம். எங்க படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி படிக்கணும், எல்லா டீடைல்ஸுமே எங்க ஷெட்யூலே கொடுத்துருப்போம். ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆரம்பிச்சது வந்து ஜான் மந்தே ஆரம்பிச்சோம். ஸோ அந்த ஷெட்யூல் தான் உங்களுக்கு நான் இப்போ ஷோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து ஒரு சயின்ஸ்ல இருந்து கெமிஸ்ட்ரி 1, பிசிக்ஸ் 1, பயாலஜி 1 கொடுத்திருந்தா அதுல டோட்டலா 100 கொஸ்டின்ஸ் கேட்கப்படும். அதை நீங்க எந்தெந்த புக்ல என்னென்ன பாடங்களை படிச்சா போதும் அப்படின்ற மாதிரி தெளிவா கொடுத்திருக்கோம். சோ இதை நீ எடுத்துக்கும் போது உனக்கு வேர் டு ஸ்டடிக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது எங்க படிக்கணும் ஏது படிக்கணும்ன்றே ஒரு கன்ஃபியூஷன்ஸோட இருந்திருப்பீங்க, இல்லைன்னா எதை படிக்கணும்னே ஒரு கன்ஃபியூஷனோட இருந்திருப்பீங்க எஸ்ஐ எக்ஸாம்க்கு, இல்ல வரக்கூடிய தேர்வுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு இன்னுமே ஐடியா இல்லாம இருந்திருப்பீங்க சில பேர். அவங்க இந்த டெஸ்ட் ஷெட்யூல படிச்சுட்டு இந்த லெசன்ஸ அந்தந்த புக்ல நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கம்பல்சரி என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஷெட்யூலையுமே ஈஸியா கிராக் பண்ணலாம். உன்னுடைய வரக்கூடிய எஸ்ஐ 2024 எக்ஸாம் என்ன பண்ணலாம், அடிச்சு தூள் கிளப்பலாம். சோ ஜாயினிங் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன், மறக்காம விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சோ டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா உளவியல் வந்து ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டுக்கு நடுவுல வரும். சோ உளவியலை பொறுத்தவரை ரெண்டு டாபிக் கம்பைன் பண்ணி ரீசனிங் 80 கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா மேக்ஸ் வந்து எத்தனை இருக்கும், 20 கொஸ்டின்ஸ் வச்சிருப்போம். அதே மாதிரி தமிழும் இருக்கும் இங்கிலீஷும் இருக்கும் உனக்கு கவர் ஆன மாதிரி.
சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஷெட்யூல் தான். இதுல வந்து உனக்கு இங்கிலீஷ் ஆகட்டும் தமிழ் ஆகட்டும் எல்லாத்துலயுமே பேசிக்ஸ் நல்லபடியா கிளியரா புரிஞ்சிடும். சோ உன்னுடைய ரெண்டாவது டெஸ்ட் ஷெட்யூல்ல பாத்தீங்கன்னா the original questions, உன்னுடைய எக்ஸாம்ல எப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்குமோ அந்த மாதிரியான கொஸ்டின் பேட்டர்ன்ஸோட என்ன பண்ணுவாங்க, கேள்விகள் அமைச்சு கொடுப்பாங்க. சோ அதுக்குமே ரெடி ஆயிரு. சோ அடுத்தது இதுதான் அந்த டெஸ்ட் ஷெட்யூல். சோ நாங்க தமிழ் மீடியம் டெஸ்ட் ஷெட்யூலும் வைக்கிறோம், இங்கிலீஷ் மீடியம் டெஸ்ட் ஷெட்யூலும் வைக்கிறோம். விருப்பப்படுறவங்க அந்த டெஸ்ட் ஷெட்யூலை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் ஷெட்யூலை ஒன்ஸ் வாசிச்சு பாருங்க. உங்களுக்கு இந்த MAY 10 வரையும் டைம் இருக்கு. இந்த MAY 10க்குள்ள நீங்க அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்ததுன்னா உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இல்லைன்னா ரெண்டு டெஸ்ட் கிடைக்கும். ஸோ நீங்க அதை தவற விட்டீங்கன்னா அந்த செகண்ட் டெஸ்ட்ல எழுதுற டெஸ்ட் மட்டும் தான் கிடைக்கும். அது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட் மட்டும் தான் நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எதையுமே உங்களால பார்க்க முடியாம போயிடும். ஸோ இதை வந்து நல்ல சான்ஸ் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய எஸ்ஐ எக்ஸாமுக்கு எல்லாருக்குமே ஆல் the best. வெற்றியை நோக்கி ஓடும் பொழுது சில பேர் துணைக்கு கூட்டிட்டு போனா அதுல சைரன் வந்து உங்க கூட வரதுக்கு முக்கியமா உங்களுடைய வெற்றிக்காக ஒலிக்கும் நான் நம்புறேன். சோ பயன்பெறுங்கள், இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.